ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் அறுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலான கனவாக அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அப்போதைய முதல்வர் பழனிசாமி அடிக்கல் நாட்டினார். ஆயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாயில் துவங்கிய இந்த திட்டப் பணிகள் தற்போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலவில் நிறைவு பெற்றுள்ளது. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் துவக்க விழா பவானி காளிங்கராயன் அணைக்கட்டு முதலாவது நீரேற்று நிலையத்தில் நடந்தது. சென்னை தலைமை செயலகத்தில் இருந்தவாறு முதல்வர் ஸ்டாலின் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் திறந்து வைத்தார். இந்த திட்டத்தால் மூன்று மாவட்டங்களில் உள்ள முப்பத்தி ஓரு ஏரிகள், ஆயிரத்து நாற்பத்தி ஐந்து குளங்கள் மற்றும் குட்டைகளுக்கு குழாய்கள் மூலம் தண்ணீர் கொண்டு வந்து நிரப்பப்படும். இதனால் இருபத்தி நான்காயிரத்து நானூற்றி அறுபத்தி எட்டு ஏக்கர் விவசாய நிலங்கள் பயன்பெறும். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் துவக்கி வைக்கப்பட்டதன் மூலமாக விவசாயிகளின் அறுபத்தி ஐந்து ஆண்டுகால கனவு தற்போது நிறைவேறியுள்ளது.